கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் நீதிமொழிகள் பதினொன்று எட்டு. நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்துல துன்மார்க்கன் வருவான். ஆமேன். இந்த வசனத்தின் அடிப்படையில பார்க்கிறோம், மொர்தெகாய் ஆமான் சம்பவத்தை பார்க்கிறோம். எஸ்தர் புஸ்தகத்தில் ஆமான் நீதிமானாக இருந்த மொர்தெகாயை தூக்கில் இடும்படியாக அவன் தூக்கு மரம் செய்தான். என்ன நடந்தது கடைசியில? ஆமான் செய்த தூக்கு மரத்துல ஆமானை தூக்கி போட்டாங்க. நீதிமான் அந்த தூக்கு மரத்துல மாட்டப்படும்படியான இக்கட்டிலிருந்து அவன் மொர்தெகாய் விடுவிக்கப்பட்டான். அதுக்கு பதிலாக ஆமான் தூக்கில் இடப்பட்டான். அதே போலதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஒரு சிலையை வணங்கலன்னு சொல்லி தண்டனை எரிகிற அக்கினி சூளையில போட்டாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்க்கும்போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ எரிகிற அக்கினி சூழலிருந்து விடுவிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கு விரோதமாய் கம்ப்ளைண்ட் பண்ணவங்க அந்த எரிகிற அக்கினி சூழலில் தூக்கி போடப்பட்டாங்க. அங்கே எரிந்து பஸ்பம் ஆயிட்டாங்க. ஆகவே இந்த வசனத்தினுடைய சாராம்சம், நாம் நீதிமானா இருக்கும்போது நம்ம இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவோம். நமக்கு விரோதமாய் குற்றம் சுமத்துகிறவர்கள் அந்த இக்கட்டுக்குள்ள அவங்க மாட்டிக்கொள்வாங்க. அதுக்கு உதாரணமாய் ஆமானை பார்த்தோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுக்கு விரோதமாய் குற்றம் சுமத்தினவர்களை அவருடைய முடிவை பார்த்தோம். ஆகவே நாம் இந்த வசனத்தை தியானிக்கிறது மாத்திரம் இல்ல, கேட்கிறது மாத்திரம் இல்ல, இந்த வசனம் பிரகாரம் நாம் நீதிமானாய் வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மையும் வருகிற எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுவித்து நம்முடைய சத்துருக்கு நேரிடுவது நம் கண் காணுன்னு சொன்னது போல காண செய்வார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். இயேசு நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்துக் கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாள் வெற்றி நடைபெற கிருபை இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.